எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக வல்லெழுத்து மிகும் இடங்கள், அதாவது பிழை திருத்த இலக்கண பகுதியில் பிழை திருத்தம், சந்திப்பிழை நீக்குதல், அந்த பகுதியில் வல்லெழுத்து மிகும் இடங்கள் அந்த தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். ஓரெழுத்து ஒரு மொழி சொற்களில் கீழ்கண்டவை நீங்களாக பின்வற்றின் பின் வழி மிகும். அதாவது இதெல்லாம் பார்த்திங்கன்னா பை, கை, கை, my போன்ற ஐகார சொற்கள். அப்புறம் வந்து நீ சென்றால். அடுத்து பார்த்திங்கன்னா ஆ, மா எனும் மரத்தை குறிக்கும் சொற்கள், யா எனும் ஆகார சொற்கள். எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா நா கூட்டல் தழுதழுத்தது, நா தழுதழுத்தது, நா கூட்டல் தழுதழுத்தது, நா தழுதழுத்தது. அடுத்து பா கூட்டல் புனைந்தான், பா புனைந்தான், பா கூட்டல் புனைந்தான், பா புனைந்தான். அடுத்து பூ கூட்டல் சிறந்தது, பூ சிறந்தது, பூ கூட்டல் சிறந்தது, பூ சிறந்தது. தீ கூட்டல் பிடித்தது, தீ பிடித்தது, தீ கூட்டல் பிடித்தது, தீ பிடித்தது. அடுத்து பார்த்திங்கன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின்வரும் வல்லினம் மிகும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின்வரும் வல்லினம் மிகும். அரியா கூட்டல் பிள்ளை, அரியா பிள்ளை, அரியா கூட்டல் பிள்ளை, அரியா பிள்ளை. தீரா கூட்டல் துன்பம், தீரா துன்பம், தீரா கூட்டல் துன்பம், தீரா துன்பம். அடுத்து மீளா கூட்டல் துயரம், மீளா துயரம். திருந்தா கூட்ட பையன், திருந்தா பையன், திருந்தா கூட்டல் பையன், திருந்தா பையன். பொல்லா கூட்டல் சிறகு, பொல்லா சிறகு, பொல்லா கூட்டல் சிறகு, பொல்லா சிறகு. அடுத்து பார்த்திங்கன்னா அகர இகர ஈற்று வினையெச்சத்தின் பின்னும் ஆய் போய் ஆக எனும் வினையெச்சங்களின் பின்னும் வரும் வல்லினம் மிகும். அகர இகர ஈற்று வினையெச்சத்தின் பின்னும் ஆய் போய் ஆக எனும் வினையெச்சங்களின் பின்னும் வரும் வல்லினம் மிகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வர கூட்டல் சொன்னான், வரச் சொன்னான், வர கூட்டல் சொன்னான், வரச் சொன்னான். மெல்ல கூட்டல் பேசினார், மெல்ல பேசினார், மெல்ல கூட்டல் பேசினார், மெல்ல பேசினார். சால கூட்டல் சிறந்தது, சாலச் சிறந்தது, சால கூட்டல் சிறந்த, சாலச் சிறந்த. அடுத்து ஓடி கூட்டல் போனார், ஓடி போனார், ஓடி கூட்டல் போனார், ஓடி போனார். அடுத்து கேட்பதாய் கூட்டல் கூறினான், கேட்பதாய் கூட்டல் கூறினான், கேட்பதாய் கூறினான், கேட்பதாய் கூட்டல் கூறினான், கேட்பதாய் கூறினான். அடுத்து வருவதாய் கூட்டல் சொன்னான், வருவதாய் சொன்னான், வருவதாய் கூட்டல் சொன்னான், வருவதாய் சொன்னான். அடுத்து போய் கூட்டல் தேடினான், போய் தேடினான், போய் கூட்டல் தேடினான், போய் தேடினான். இருப்பதாக கூட்டல் கூறு, இருப்பதாக கூறு, இருப்பதாக கூட்டல் கூறு, இருப்பதாக கூறு. அடுத்து வருவதாக கூட்டல் சொல், வருவதாகச் சொல், வருவதாக கூட்டல் சொல், வருவதாகச் சொல்.
அடுத்து என கூட்டல் கேட்டான் என கேட்டான். என கூட்டல் கேட்டான் என கூட்டான் என கேட்டான். நாளைக்கும் தொடர்ச்சியாக வல்லெழுத்து மிகும் இடங்கள்லேருந்து நம்ம தொடர்ச்சியாக நாளைக்கும் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்களும் மறக்காமல் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைக்கு நாளைக்கு தொடர்ச்சியாக சந்திக்கலாம். நன்றி.